தமிழக அரசே, தொழிலாளர் துறையே.
பொறுமை, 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 பொறுமை சாமி.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் தனியார் செல்போன் நிறுவனத்தில் தொழிற்சங்கம் அமைப்பதற்கும் ஊதிய உயர்வு குறித்து பேசுவதற்கும் நிர்வாகம் முன் வரவில்லை என குற்றம் சாட்டி ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களின் போராட்டத்திற்கு ஆதரவாக திருப்பூரில் CITU தொழிற்சங்கம் சார்பில் மறியல் போராட்டம் இன்று நடைபெற்றது. CITU தொழிற்சங்கத்தின் மாவட்ட தலைவர் மூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்த மறியல் போராட்டத்தில் குமரன் நினைவகத்தில் இருந்து ஊர்வலமாக சென்ற தொழிற்சங்கத்தினர் மத்திய தபால் நிலையம் முன்பாக சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து தனியார் நிறுவனத்தின் செல்போன்களை சாலையில் போட்டு உடைத்து தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். கோஷங்கள் எழுப்பியவாறு போராட்டத்தில் ஈடுபட்ட 200க்கும் மேற்பட்ட தொழிற்சங்கத்தினரை போலீசார் கைது செய்தனர்.
முழுதும் தொழிலாளி வர்க்கம், தமிழ்நாடு முழுதும் தொழிலாளி வர்க்கம், CITU சார்பாக தமிழ்நாடு முழுவதும் மறியல் போர். தமிழக அரசே, 23 நாட்களாக தொழிற்சங்க ஆயிரம் ஆயிரம் தொழிலாளர்கள், தமிழக அரசே, தொழிலாளர் துறையே.
பொறுமை, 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 பொறுமை சாமி.
இந்திய சட்டத்தை மதிக்காத
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.